தேனி பழனிசெட்டிப்பட்டி வாசவி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் விவேகானந்தன் என்பவர் மருந்து கடை ஒன்றை வைத்து நடத்தி வராரு. அவருடைய மனைவி ரேணுகா தேவி. இவர் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில நர்ஸாகவும் பணியாற்றி வராரு. இவர்களது இரண்டாவது மகள் சஸ்மிதா என்பவர் தனியார் பள்ளியில +1 படித்து வந்திருக்காரு. இவர் வீட்டில் குளித்துவிட்டு தலையை காய வைக்க மொட்டை மாடிக்கு சென்றிருக்காங்க. அப்போது யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. வீட்டின் மொட்டை மாடியில நடந்து செல்லும் போது, அதுவும் காலில் ஈரத்துடன் நடந்து செல்லும் போது கவனமாகவே இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா காலில் உள்ள ஈரம் வழுக்கி தவறி விழுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அதே போல மொட்டை மாடியில் வேடிக்கை பார்க்கும்போது கவனமாகவே இருக்க வேண்டும். ஒரு நொடி நிதானம் தவறினால் வாழ்க்கையே முடிந்துவிடும். அதே போல மொட்டை மாடியில் உட்காரும் போதும் தள்ளி பாதுகாப்பாக உட்கார வேண்டும். கவனக்குறைவாக இருந்தால் அடுத்த நொடியே வாழ்க்கை நிச்சயமில்லாமல் போகும். தேனியில் அப்படிதான் ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. தேனி பழனிசெட்டிப்பட்டி வாசவி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த 48 வயதாகும் விவேகானந்தன் என்பவர் அந்த பகுதியில ஒரு மருந்து கடை வைத்து நடத்தி வராரு. அவருடைய மனைவி ரேணுகா தேவி. இவர் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில நர்ஸாகவும் பணியாற்றி வராங்க. இந்த தம்பதிக்கு 2 மகள்கள் உண்டு. மூத்த மகள் சென்னையில ஒரு நிறுவனத்துல பணியாற்றியும் வராங்க. இரண்டாவது மகள் சஸ்மிதா, இவருக்கு 16 வயதாகுது. இவர் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளி ஒன்றில +1 படிச்சு வராங்க. விவேகானந்தன் தினமும் காலையில் தனது மகளை தெருவின் எல்லையில் உள்ள மெயின் ரோடு வரை அழைத்து சென்று பள்ளி வாகனத்தில் ஏற்றி அனுப்பி வைப்பது வாடிக்கையாக இருந்திருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா பள்ளி முடிந்து மாலை தனது மகள் திரும்பி வரும்போது மெயின் ரோட்டிலிருந்து தனது மகளை வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டு செல்வார். அதன்படி நேற்று முன்தினம் மாலை பள்ளி முடிந்து வந்த சஸ்மிதாவை மெயின் ரோட்டில் இருந்து வீட்டுக்கு அழைத்து சென்றிருக்காங்க. மகளை வீட்டில விட்டுவிட்டு அவர் மெடிக்கலுக்கும் போயிருக்காரு. நேற்று முன்தினம் இரவுல பார்த்தீங்கன்னா சஸ்மிதா தனது வீட்டில் குளித்து விட்டு தலையை காய வைப்பதற்காக மொட்டை மாடிக்கு சென்றிருக்காங்க. 2 மாடியை கொண்ட அந்த வீட்டின் மொட்டை மாடியின் ஓரத்தில் உள்ள தடுப்பு சுவரில் அமர்ந்திருக்காங்க. அப்போது திடீரென கால் தடுமாறி அவர் மொட்டை மாடியிலிருந்து தவறி கீழே விழுந்திருக்காங்க. அதுல அவருக்கு பலத்த காயமும் ஏற்பட்டிருக்கு. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தின் அந்த மாணவியை உடனடியாக மீட்டு சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அங்கு பரிசோதனை செய்த போது அவர் ஏற்கனவே உயிர் இழந்து விட்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இதை அறிந்த அவரது குடும்பத்தினர் கதறியும் அழுதிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து பழனிசெட்டிப்பட்டி போலீஸ் நிலையத்துல விவேகானந்தன் புகார் செய்தும் இருக்காரு. அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.